Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு புது புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் 6th ஸ்டாண்டர்டோடது போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து 7th standard உள்ளது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இளமை, இதோட ஆப்போசிட் வந்து என்னன்னு பார்த்தோம்னா முதுமை. ஓகேவா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இளமைனா முதுமை தான் ஆப்போசிட். நெக்ஸ்ட் எளிது, இதுக்கு அரிது. அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர், ஈதல் ஏற்றல், மகளிர் ஆடவர். நெக்ஸ்ட் பெண், இதுக்கு என்ன ஆப்போசிட்னா ஆண், பெண்ணுக்கு ஆண். ஓகே. சிறுவன் சிறுமி, அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். நெக்ஸ்ட் ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தாத, பொழிகிற பெறுகின்ற, ஈன்று பெற்று தராத, சிற்றில் பெருவீடு, வனப்பு அழகின்மை, எத்தனிக்கும் முயலாமை, நல்கினாள் எடுத்தாள் பெற்றாள், எள் இரவு, நிகர் சமமற்ற, துயின்றிருந்தார் விழித்திருந்தார், பூரிப்பு சோகம், மடமகள் முதுமகள், முன்றில் வீட்டின் பின் இடம், கழலுதல் மலர்தல், இடர் இன்பம், வன்சொல் இன்சொல், சாந்தம் ஆரவாரம் கோபம், பேதம் ஒற்றுமை, தத்துவம்னா பொய்மை. ஓகேவா. நெக்ஸ்ட் பொதுத்தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. இன்சொலுக்கு வந்து என்னது, இப்போதான் நம்ம பார்த்தோம். இன்சொல்னா என்னது, வன்சொல் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் இடர் உற மறையோரும் எரியுறும் மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல். இதுல இடர் வந்ததன் எதிர்ச்சொல் வந்து என்னது, இன்பம் தான் ஆன்சர். ஓகேவா. நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? இப்பதான் நம்ம படிச்சோம். சிறுவன்னா என்னது, சிறுமி. நெக்ஸ்ட் தோழி எதிர்பாலினம், தோழிக்கு என்ன வரும், தோழன் தான் வரும். நெக்ஸ்ட் சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல், சாந்தம்க்கு என்ன வரும், கோபம் தான் வரும். நெக்ஸ்ட் இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இளமைக்கு வந்து என்னது, முதுமை. நெக்ஸ்ட் ஈதலுக்கு வந்து என்னது, இப்பதான் படிச்சோம். ஈதலுக்கு வந்து ஏற்றல். நெக்ஸ்ட் இரவலர், இதுக்கு வந்து என்ன வரும், புரவலர் தான் வரும். நெக்ஸ்ட் இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல், இதுக்கும் வந்து ஒரே கொஸ்டினே ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டு ரெண்டும் வேற வேற எக்ஸாம்ல கேட்ட கேள்வி, அதனால தான் ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இரவலருக்கு வந்து என்ன வரும், புரவலர் தான் வரும். நெக்ஸ்ட் சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரவலர் புரவலர், எளிது ஏற்றல், ஈதல் உறவினர், அந்நியர் அரிது. ஸோ இப்போதான் பார்த்தோம், இரவலர் புரவலர் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் எல் என்பதன் எதிர்ச்சொல். எல்னா என்னது? எல் என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இரவு தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. மாணவனுக்கு மாணவி தான் வரும். நெக்ஸ்ட் வனப்பு. வனப்புக்கு என்ன வரும்? அழகின்மை தான் வரும். அடுத்தது ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஈதலுக்கு வந்து என்னது? ஏற்றல் தான் வரும். ஈதலுக்கு ஏற்றல். ஓகேவா? நெக்ஸ்ட் இளமைக்கு என்ன வரும்? முதுமை தான் வரும். நெக்ஸ்ட் எத்தனிக்கும். எத்தனிக்கும்க்கு என்ன வரும்? முயலாமை தான் ஆன்சர். அடுத்தது பார்க்கலாம். நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல். ஸோ நல்கினாலுக்கு வந்து என்ன வரும்? எடுத்தால் தான் வரும். நெக்ஸ்ட் இரவலருக்கு என்ன வரும்? இதே நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க போல வேற வேற எக்ஸாம்ல. ஸோ இரவலருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. இரவலருக்கு வந்து புரவலர் தான் வரும். நெக்ஸ்ட் எள்ளுக்கு வந்து என்ன வரும்? இரவு தான் வரும். நெக்ஸ்ட் எதிர்ச்சொற்களை பொறுத்துக. எளிது, எளிதுக்கு வந்து என்ன வரும்? அரிது தான் வரும். அப்ப எளிதுக்கு வந்து 2. ஓகேவா? அடுத்தது ஈதலுக்கு வந்து என்னது? ஏற்றல் வரும். அப்ப மூணாவது. அந்நியருக்கு வந்து என்ன வரும்? உறவினர் வரும். அப்ப 4. இரவலருக்கு வந்து என்ன வரும்? புரவலர் வரும். அப்போ 1. இப்போ 2 3 4 1ன்னு வரும். 2 3 4 1 வந்து இங்க இதுல இருக்கு, ஈல தான் இருக்கு. அப்ப ஈ தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் புரவலர். பாருங்க, இரவலர் புரவலரே அத்தனை வாட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஒரு கொஸ்டினே வந்து நிறைய எக்ஸாம்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். பாருங்க, இது அத்தனை வாட்டி வருது. ஸோ புரவலர் இதுக்கு வந்து என்ன வரும்? இரவலர், இரவலர் தான் வரும். நெக்ஸ்ட் அந்நியர் எதிர்ச்சொல் தருக. அந்நியருக்கு உறவினர் தான் ஆன்சர். நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் வந்து என்னது? எடுத்தால். ஓகேவா? இதெல்லாம் வந்து 7th ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருந்த கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் நம்ம 7ஆம் வகுப்பு பழைய புக்ல உள்ள எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழுகை. இதுக்கு வந்து என்ன வரும்னா சிரிப்பு வரும். நெக்ஸ்ட் முதுமை, இளமை, ஏற்றம், இரக்கம், உயர்வு, தாழ்வு, ஒற்றுமை, வேற்றுமை, இளையோர், முதியோர், புரை, குற்றமில்லாத, பயக்கும், பெரும், மேதை, பேதை, சுடும், வருத்தாத, எய்யாமை, வருந்தம், துன்னலர், நண்பர், சாயினும் அழியாத, மெய்ப்பொருள், நிலையற்ற பொருள், உருகுவார், வருந்தமாட்டார், கடுகி, மெதுவாக, மெல்ல, உவப்ப, வருந்த, உடையார், வறியவர், இல்லார், செல்வர், உடையார், இல்லார், கடையர், உயர்ந்தவர், ஏமாப்பு, பாதுகாப்பின்மை, காமுறுவர், விரும்பாதவர், அவ்வியான், செவ்வியான். எதிர்பால் சொல் பார்க்கலாம். ஆண்னா பெண், சேவல்னா பேடு, ஆயன் ஆய்ச்சி, எயினன் எயிற்றி, பாணன் பாடினி, ஐயன் ஐயை. ஓகேவா? நெக்ஸ்ட் இது பொதுத்தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்.
ஸோ மேதை, மேதைக்கு வந்து என்ன வரும்னா பேதை தான் வரும். நெக்ஸ்ட் சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்பதான் பார்த்தோம், சேவல்னா பேடு. ஓகேவா? நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஏற்றம் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஏற்றம்க்கு வந்து என்ன வரும்? இரக்கம் தான் வரும். தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. தாழ்வுக்கு என்ன வரும்? உயர்வு தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம 7th ஸ்டாண்டர்டில் new book and old book ரெண்டுத்துலேயுமே இருந்த எதிர்ச்சொல்லை எடுத்துக்கிறதுக்கு தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து 8th ஸ்டாண்டர்டில் உள்ளதை வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி என்னோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். Thank you.